டெங்கு காய்ச்சல் பரவி இருந்த நேரம் அரசு மருத்துவமனையில் முறையான வைத்தியம் இல்லாத போக்கு. மாவட்ட ஆட்சியராக கணேஷ் அவர்கள் பொறுப்பேற்ற நாளே அன்று இரவு இந்த அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக வந்தார். இந்த போராட்டத்தின் வாயிலாக வந்தபோது பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஆட்சியரே பயப்படுகிற அளவில் அந்த சம்பவம் நடந்தபோது சுத்தம் பண்ணி இங்கே பயன் தரக்கூடிய கன்றுகளை நடக்கூடிய சூழலை உருவாக்கி தொடர்ந்து நடந்தது. ஆனால் தெரியுது, அவர் வீட்டுக்கு போன பிறகு மருத்துவர்கள்லாம் ஓய்வறைக்கு சென்றார். யாராச்சும் நோயாளிகள் போன போது அங்கே ஏதோ தனியார் மருத்துவமனையில் அப்பாயின்மெண்ட் வாங்கி டாக்டரை பார்க்குற மாதிரி இங்கே ஓபி சீட்டு வாங்கி உட்காந்துருந்து ஒரு நரசம்மா போய் டாக்டர்கிட்ட சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு என்னென்ன கேட்கறது இல்லை, அவங்க என்ன சொன்னாங்களோ ஒரு ரெண்டு மாத்திரையை கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. மீறி ஏதாச்சும் பேசினா ஏதாச்சும் நோயாளிகள் என்ன இப்படி இருக்கேன்னு ஒரு ஊசியை போடுன்னு கேட்டால் உடனே எழுதி கொடுத்து மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்புகிற ரெப் செய்கிற மருத்துவமனையாக அது ஆலங்குடி தாலுக்கா மருத்துவமனை மாறி இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய குக்கிராமங்களை மக்கள் வர 24 மணி நேரம் இயங்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லை. தரம் உயர்ந்த ஸ்கேன் வசதி இங்கே இருக்குது, ஆனால் அதை எடுப்பதற்கான மருத்துவர் இல்லை. எக்ஸ்ரே மிஷின் இருக்குது, அதை எடுப்பதற்கான மருத்துவர் இல்லை. ஆனால் இங்கே 24 மணி இயங்கக்கூடிய மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் வர்ற நோயாளிகளை நோயாளிகள் சொல்லக்கூடாதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. மருத்துவர் நோயாளி என்று சொல்லக்கூடாது, மருத்துவ பயனாளின்னு சொல்லணும்னு அருமையாக சொல்லியிருக்கிறார். உண்மையில் இங்கே இருக்கிற தமிழக அரசு மக்கள் மேலே ஆர்வம் நிறைய இருக்க மாதிரி காட்டுறாங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இப்போ உருவாகியிருக்கு, உங்களுடன் ஸ்டாலின் உருவாகிக்கிட்டு இருக்கு. இதே போல பல்வேறு திட்டங்கள் முறையாக தமிழக அரசு அறிவித்திருக்கு. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், நடமாடும் மருத்துவர் வசதி திட்டம் தமிழகத்தில் இயங்குது. ஆனால் தாலுக்காவுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் மருந்து மாத்திரை கிடைக்கல, போதிய மருத்துவர்கள் இல்லை. மருந்து மாத்திரையும் சில இடங்களில் காலாவதியான மருத்துவர், காலாவதியான மருத்துவ ஒரு மாத்திரை எனக்கே வருது. நான் வாங்குகிற மாத்திரை காலாவதியான மாத்திரையா இருக்கு. எங்கள் ஒன்றிய செயலாளர் மணி வாங்குகிற மாத்திரை காலாவதியான மாத்திரையா இருக்கு. அப்புறம் கேட்போமா கேட்க மாட்டோமா? இந்த நாங்கள் வாங்குகிற மாத்திரை நாங்கள் டெய்லி பார்க்குறோம், இந்த மாதிரி எக்ஸ்ரே எப்போ தேதின்னு. எங்களுக்கு கொடுத்த மாத்திரையே அப்படி இருக்கிற போது சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன?
இதை கேட்டால் இங்கே இருக்கிற மருத்துவர்கள் கோவம். நோயாளிகள் வந்து வந்து ரொம்ப முடியல, ஒரு குளுக்கோஸ் போடுறது பெரிய ஜமீன்தார் போக்கா இருக்கிற மருத்துவர்கள். முக்கியத்துவம் வேணும், சமூக நீதி வேணும் போராடுற இயக்கங்கள் தான் இங்கே போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்கிற பெண் மருத்துவர்கள் ரொம்ப அடாவடியாக பேசுகிறாங்க, ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. 2-3 டாக்டர் இருக்காங்க இங்கே. ஆமாம், ரொம்ப தரக்குறைவாக பயனாளிகளை நோயாளிகளை வழிநடத்துறாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. மருத்துவர்களே இல்லை, இருக்கிற மருத்துவர்கள் முறையான வைத்தியம் இல்லை. அதில் இயங்குகிற விளக்குகள் இருண்டு போய் கிடக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னால் ரொம்ப மோசமாக கிடக்கு. இங்கே இருக்கிற சொல்லிடலாம், அதுக்கு பிறகு அந்த லைட் எரியுது. அதுக்கு இங்கே இருக்கிற மருத்துவர் சீனு சொல்கிறாரு, எலக்ட்ரிஷியன் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? எலக்ட்ரிஷியன் இல்லைன்னா என்ன நோயாளியோட நிலைமை என்ன? நோயாளிக்கு பாதுகாப்பு இருக்காங்க. விளக்கு எரியலைன்னா விளக்க பார்க்கணும், அதுக்கு என்ன கோளாறுன்னு பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு தான் இங்கே இருக்கிற மருத்துவர்களுக்கு வேலை. அதை பார்க்குற இருண்டு கிடக்கு. மீண்டும் இங்கே பூச்சி பூரா பாம்பெல்லாம் இளைய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, பேரூராட்சியில் நாய்கள் தொல்லை கூடுதலாக இருக்குது, மாடுகள் தொல்லை கூடுதலாக இருக்குது. நாய் கடிச்சு இங்கே வந்தால் இங்கே இருக்க நாய்கள் நோயாளியை விரட்டுது. நாய் கடிச்சு ஊசி போட இங்கே வந்தால் இங்கே இருக்க நாய்கள் நோயாளிகளை விரட்டிக்கிட்டே இருக்கு. இங்கே நாய்கள் கூட்டமே இங்கே இருக்குது. வாட்ச்மேன் தேவையில்லை, அவ்வளோ நாய் இங்கே குழந்தை நாய்கள் ஆளுங்க அரசு மருத்துவமனை கூட தெரியுது. அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கான ஏதாச்சும் திட்டம் இருக்கா? எதுவுமே இல்லை. அதே மாதிரி கேமரா வந்து 24 மணி இயங்கணுங்கிறதா அரசாங்கம். ஆனால் இங்கே கேமரா இயங்குதா? இந்த நோட்டீஸ் போட்ட பிறகு இயங்குதா சொல்கிறாங்க. இந்த நோட்டீஸ் போட்ட பிறகு கேமரா இயங்குது, தெருவிளக்கு எரியுது, நாங்கள் முறையான மருத்துவம் செய்கிறோம்னு சொல்லி எனக்கே வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு செய்தியாக போட்டுட்டு இருக்காங்க. பல வைத்தியம் நடக்குது, முறையான லைட் எரியுது, கேமரா இயங்குது, புறக்காவல் நிலையம் திறந்துருக்கு. காவல் நிலையம் எதுக்கு வச்சது? பல கட்ட போராட்டம். இங்கே உள்ளுக்குள்ள புறக்காவல் நிலையம் வர்றதுக்கு பல கட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்திருக்கு. பல்வேறு பிரச்சனைகள், டாக்டரை மிரட்டுறான், ஆசிரியை அடிக்கிறான். இங்கே இருக்கிற போலீஸ் இங்கே இருந்து அந்த கந்த நெருக்கடி காவல்துறை இருக்க நெருக்கடி அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன வர்றாங்க. அதுக்குள்ள இங்கே பிரச்சனை பண்ணவே போயிடலாம். அதனால தான் புறக்காவல் நிலையம் 24 மணி இயங்கணுங்கிறதான் இங்கே இருக்கிற வந்து மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பாராளுமன்ற பண்ணுறதுக்கு சரியான பணியாளர் இன்னும் அரசாங்கம் போடலை, பேரூராட்சி பணியாளர் வர்றதில்லை. இது சரியான பதிலா? இது பதில் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் பதில் சொல்லி அனுப்புறது மட்டும்தான் உங்கள் வேலையா அப்படிங்கிறத இங்கே கேள்வி. ஒரு பக்கம் இருக்கிற கழிப்பிடம் சுத்தம் இல்லை, கட்டி கிடக்கிற கழிப்பிடம் திறக்காம கிடக்கு. ஏன் திறக்காம போட்டு வச்சிருக்கீங்க?
20 வருஷம், 15 வருஷம், 20 வருஷமா பூட்டி கிடக்கு. அப்போ அந்த அரசாங்கம் கட்டப்பட்ட நிதி திறக்காம கிடக்கு. அதை உடனடியாக அந்த கழிப்பிடத்தை உடனடியாக திறக்கணும் அப்படிங்கிறதா இங்கே இருக்கிற போராடுகிற போராட்ட குழுவின் சார்பில் கேட்கிறோம். ஏன்னா இங்கே போராடுறவங்க யாரும் தனிப்பட்ட யாரையும் மக்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிற போராட்ட குழுவாக தான் அந்த ஆலங்குடியில் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே வைக்கிற கோரிக்கைகளை பரிசீலனை பண்ணணும். வைக்கிற கோரிக்கைகளை பரிசீலனை மட்டும் பண்ணக்கூடாது, உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை இங்கே இருக்கிற மருத்துவர்கள், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இங்கே தொடர்ந்து 2 முறை வந்துட்டார் மருத்துவத்துறை அமைச்சர். வர்ற போது தான் கோரிக்கை வச்சான், ஆலங்குடி அரசு மருத்துவமனையை வந்து பார்த்துட்டு போங்க. அப்புறம் கரம்பக்குடிக்கு வர்றாரு, புதுக்கோட்டைக்கு வர்றாரு, இங்கே வந்து வர விடுறோம் இல்லை. அவரை விரும்பினாலும் அவரை அழைச்சி வரணும்ல. 2 அமைச்சர்களை கொண்ட அந்த மாவட்டம், 2 அமைச்சர்களை கொண்ட மாவட்டத்தில் மருத்துவமனைக்கு போராட வேண்டிய சூழல் இருக்குது. அடிப்படை வசதிகள், பேருந்துக்காக, குடிக்க தண்ணிக்காக, நடக்கிற சாலைக்காக, மருத்துவத்திற்காக தொடர்ந்து போராடக்கூடிய சூழல் இருக்குது. இதுக்கு முன்னாலே ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தார். அவர் சார்ந்த தொகுதி விராலிமலையில் எப்படி இயங்குது? இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காரு. நான் யாரையும் கண்டித்து பேச விரும்பலை. ஆனால் இருக்கிற பதவியை பயன்படுத்தி, இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்கிற பதவியாக இவர் காலத்தில் இவர் அமைச்சராக இருக்கிற போது, இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது இங்கே கட்டப்பட்டிருக்கிற பெரிய கட்டடம் 2007 கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜசேகரன் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டடம். அதுக்கப்புறம் எத்தனை கட்டடம் வந்திருக்கு? 2007க்கு அப்புறம் எத்தனை கட்டடம் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் கொண்டாந்துருக்கிறாங்க? கேட்போமா கேட்க மாட்டோமா? கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி பதவியில் இருக்கிற போது செஞ்சு கொடுத்துருக்குறோம். கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது தான் தாலுக்காவை இரண்டாக பிரித்து கரம்பக்குடி தாலுக்காவாக உருவாக்கி கொடுத்த நெருக்கடி இருக்குது. மக்கள் சார்ந்த கோரிக்கைகளை தொடர்ந்து போராட்டம் மட்டும் இல்லை, பதவி வர்ற போது அதை பயன்படுத்தணும். எதிர்கட்சியாக இருக்கிற போது திமுக போராடுவதும் ஆளுங்கட்சியாக வருகிற போது அசதியாக இருப்பதும் சரியில்லை. ஆலங்குடி தாலுக்கா மருத்துவமனையும் கணக்கில் கொண்டு உடனடியாக நீங்கள் ஆலங்குடி தாலுக்கா மருத்துவமனை தரம் உயர்த்துவதோடு அத்தனை மருத்துவர்களையும் போதிய மருத்துவர்களை நியமித்து அத்தனை வசதிகளையும் கொண்ட மருத்துவமனையாக இங்கு உருவாக்கி தர வேண்டும். மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்புகிற போக்கை கைவிட வேண்டும். இங்கேயே வைத்தியம் செய்யணும், இங்கேயே பிரசவம் பார்க்கணும், இங்கேயே ஆப்ரேஷன் பண்ணணும், அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பல ஆண்டு காலம் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஆஸ்பத்திரிங்க. யாராச்சும் இறந்து போயிட்டா விபத்துலையோ ஒரு சூசைடோ ஒரு பிரச்சனையோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டடம் இருக்கு.
இங்கே இயங்கிச்சா இல்லையா? ஏன் இப்போ போஸ்ட்மார்ட்டம் புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜுக்கு மாற்றுறீங்க? என்ன காரணம்? என்ன போக்கு இது? இங்கே புதுசாக கொண்டு வர வேண்டாம். இயங்கிக்கிட்டு இருந்ததை இயங்கணுமா இல்லையா? போஸ்ட்மார்ட்டம் செய்துக்கிட்டு இருந்த இந்த கடை பூட்டி கிடக்கு, அதுக்குள்ளே டாக்டர் எங்கேயாவது பிரச்சனை, சாதாரண பிரச்சனைங்க, ஒரு செத்து போயிடலாம். போஸ்ட்மார்ட்டத்துக்கு புதுக்கோட்டைக்கு போனால் எத்தனை பேர் இங்கே போக வேண்டியிருக்கு. அவன் துக்கத்தில் இருப்பானா, அங்கே துக்கம் காமிப்பானா, இங்கே துக்கத்தில் இருப்பானா? அதுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒரு பக்கம் வாடகை வீட்டில் குடியிருக்க வச்சாதான் வீட்டுக்காரர் போட விட மாட்டேங்கிறான், ஆஸ்பத்திரிக்கு வந்தால் ஆஸ்பத்திரியில் போட முடியலை. என்ன போக்கு? நான் யார்கிட்ட கேட்கறது? அரசாங்கத்திட்ட தான் கேட்க முடியும், ஆட்சியாளர்கிட்ட தான் கேட்க முடியும், இங்கே இருக்கிற நிர்வாகிகள்ட்ட தான் நாங்கள் கேட்க முடியும். அந்த அடிப்படையில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யணும். அதுக்குள்ள மருத்துவரை உடனடியாக 24 மணி நேரம் இயங்கக்கூடிய மருத்துவமனையாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய மருத்துவரையும் இங்கே நியமிக்கணும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை நண்பர் செல்வம் அவர்களே, யூபி சிபிஐ எம்கே ஒன்றிய கழக செயலாளர் மணி அவர்களே, ஆர்சிஎஃப் கனகராஜ் அவர்களே, எஸ்டிபிஐ தொகுதி தலைவர் ராயல் கனி அவர்களே மற்றும் அண்ணன் சோழகுமார் மாவட்ட துணைச் செயலாளர் அவர்களே, எனக்கு பின்னால் திறம்பட ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றிய சிபிஐ நண்பர்களே, கவனத்தில் கொண்டு போகணும். குறைபாடுகளை மக்கள் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதை போல அதற்கு ஏற்ற அதிகாரிகளுக்கு என்ன தவறுகளை நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எங்களால் கவனத்தை கொண்டு வர வேண்டும், ஆட்சியாளர்களுக்கு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கு நடக்கின்ற சிறிய குறைபாடுதான் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதன் நினைப்பது கடவுளாக நினைப்பது மருத்துவர்களை மட்டும்தான், செவிலியர்கள் மட்டும்தான். நீங்கள் சேவை மனப்பான்மையோடு தான் வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த சேவை மனப்பான்மை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வாத்தியார பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா இருக்கலாம், நம்மளையெல்லாம் சட்ட ஒழுங்குல சிறு பிரச்சனையாகும் தட்டி கேட்டு தட்டி கொடுக்க வேண்டிய தட்டி கொடுத்து அதட்டி கேட்கணும் அதட்டி கொடுத்து நம்மளை கண்காணிக்கிற நிலைமையில இருக்க காவல்துறை. அது போல துப்புரவு தொழிலாளர்கள் நம்மளையெல்லாம் சுத்தம் செய்து எங்கு குப்பை இருக்கிறதோ அதை சரி செய்து செய்ய வேண்டிய கடமையும் அந்த துப்புரவு தொழிலாளர் நம்முடைய கடவுள்கள் இவர்கள்தான். நாங்களாம் கடவுளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே சேவை மனப்பான்மை செவிலியர்களிடம் குறை சென்றால் மூத்த செவிலியர்கள், அதாவது பணி சுமைகள் அதிக நீண்ட நாளுக்கு பணியாற்றிய செவிலியர்கள் சில மனப்பக்குவம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். புதிய செவிலியர்கள் அன்பு அரவணைப்பாக இருந்தாலும் சீனியர் என்றவர்கள் சேவை மனப்பான்மை அதிகமாக வேண்டும், அந்த கருணை மனப்பான்மை வேண்டும். வருகின்ற நோயாளிகளை முகம் சுளிக்காமல் தரம் தாழ்த்தி கடவுளாக நினைக்கின்ற நாங்களை நீங்கள் வரம் தர வேண்டும் தவிர குறை தரக்கூடாது. இதுபோல இந்த போதிய மருத்துவமனை மருத்துவர்கள் இல்லாத விரைவிலே அதிகப்படியாக மருத்துவர்களை தர வேண்டும். அதே போல பல் மருத்துவமனை, இங்கு தாலுகா மருத்துவமனை, பல் மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை இந்த பகுதியிலே அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அரசு மருத்துவமனையில் ஒரு பல் மருத்துவர் கூட இல்லை என்பது வெட்கக்கேடாக இருக்கின்றது. இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்கின்றாரா, இல்லை இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அமைச்சர்கள் கண்டுகொள்கின்றாரா என்று தெரியவில்லை. ஆலங்குடி பகுதியிலே பல் மருத்துவமனை அதிகப்படுகின்றது. ஆனால் அரசு மருத்துவமனையில் பல் மருத்துவர் இல்லை என்பது வெட்கக்கேடான சூழ்நிலை உள்ளது. அதே போல வசதி இல்லை என்றால் அண்ணன் கூறியது போல அதனை தக்க நடவடிக்கை இங்கு இருக்க வேண்டும். தலைமை மருத்துவர் வருகிறார். தலைமை மருத்துவர் வரும்போது சிறப்பாக நடைபெறுகின்றது. தலைமை மருத்துவர் சென்ற பிறகு பணி குறைகிறது என்று சொன்னால் இது தாங்கள் அரசு சம்பளம் வாங்குகிறீர்கள், அதற்கு தகுந்த வேலைகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கு வாங்குகிற இங்கு கடந்த ஆண்டுகளோட பாம்பு தொல்லைகள் அதிகமாக இருக்கிறது என்றார்கள். நாங்களும் ஒரு பாம்பை வச்சு ஒரு பேப்பர்ல செய்தி போட்டிருந்தாங்க. ஒரு நிமிஷம். அது பாம்பு தொல்லையில அந்த உள்ள சுற்றுப்புறத்தில் உள்ள பிரச்சனைகளை அங்கே உள்ள தலைமை மருத்துவர் கண்காணிச்சு தாலுகா மருத்துவமனையை சிறப்பாக நடத்த வேண்டும். அதுபோல இந்த ஆட்சியில நமக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அருமையான மிகன் அவர்களும் கண்காணித்து அந்த குறைபாடுகளை நீக்கி நாங்கள் கொண்டு வந்திருக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை உங்கள் கவனத்தில் கொண்டு குறைகளை சரி செய்யுமாறு பணிவுடன் கேட்டு.
நிலைமை கண்டித்து இந்த நிகழ்வு ஆர்ப்பாட்டமாக மற்றும் கோரிக்கையாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியுடைய தொகுதி தலைவர் அன்பு சகோதரர் ராயல் கனி அவர்களே, இந்த நிகழ்விற்கு கோரிக்கை விளக்க உரையாக மாவட்ட துணை செயலாளர் அன்பு அண்ணன் ஆர் சுவர்ணகுமார் அவர்களே, தேசிய திராவிட முற்போக்கு கழகத்துடைய மாவட்ட துணை செயலாளர் அன்பு சகோதரர் பல நேதாஜி சீனிவாசன் அவர்களே, மற்றும் ஆங்காங்கே இந்த நிகழ்வை மருத்துவமனைண்டா என்னங்க? மருத்துவமனைண்டா என்ன? எப்படி குழந்தைகளுக்கு ஒரு வீட்டிலிருந்து தாய் தந்தைகள் எப்படி பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கிறோமோ அதே போன்றுதான் மருத்துவமனை. மருத்துவமனைங்கிறது ஏழை எளிய மக்கள் தான் இந்த மருத்துவமனைக்கு வராங்க. மிட்டா மிராஸ் யாரும் இங்க மருத்துவமனைக்கு வராங்களா? நீங்க நினைச்சு பாருங்க. தொகுதியில கிட்டத்தட்ட 48 பஞ்சாயத்து இருக்கு. திருவரங்கம் ஒன்றியத்துல, அறந்தாங்கி ஒன்றியத்துல கிட்டத்தட்ட 12 பஞ்சாயத்து இருக்கு. இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில இரண்டு பேரூராட்சியில ஆலங்குடி மற்றும் கீரமங்கலம் எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாத்துக்கோங்க. ஆலங்குடியில் நடக்கக்கூடிய அரசு மருத்துவமனையும் கம்பேர் பண்ணி பாருங்க. தயவு செய்து மக்களே, கீரமங்கலத்துல எவ்வளவு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோமா? இங்க இருக்கிற தேமுதிக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், எஸ்டிபிஐ இருக்கட்டும், ஆர்ப்பாட்டம் நடத்துறோமா? இங்க ஏன் நடத்துறோம்? தோழர் நகர மாவட்ட துணை செயலாளர் சொர்ணகுமார் சொல்வது போல நாய்கள் தொல்லைங்க. தயவு செய்து சிந்திக்கணும். இது அமைச்சர் தொகுதியா? இங்க போடுறாரு, துணை முதலமைச்சர் போடுறாரு. ஆனா இங்க என்ன நடக்குது? அமைச்சருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய அவலங்கள். தயவு செய்து தொகுதியுடைய அமைச்சரை ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதியுடைய அமைச்சர் சிந்திக்க வேண்டும். விஜயபாஸ்கர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர்னா இருந்தாரு, சொல்லாம இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு விராலிமலை சட்டமன்ற தொகுதியில. எப்படி அவர் தொகுதியை போய் பாருங்க, எப்படி வச்சிருக்காரு, சுகாதாரத்திலையும் மற்ற மற்ற நெருக்கடிகளையும் எப்படி வச்சிருக்காரு. ஆனா ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி இன்னும் ஒரு வருஷத்துல சட்டமன்ற தொகுதியுடைய எலெக்ஷன் வருது. நாளைக்கு நீங்க தான் சட்டமன்ற தொகுதியில நிக்க போறீங்கிற ஒரு கேள்வி வருது. நிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க நடக்கக்கூடிய அவல நிலையை பாருங்க. இப்பவே கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஆலங்குடியில இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டுங்க, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் வடகாட்டு முக்கத்துக்கும் அரச மரத்துக்கு இடையில ஒரு ரோடு இருக்கு. அந்த ரோட்டுல நடவு நடலாம், நடவு நடக்கூடிய லட்சணத்துல இருக்கு. சட்டமன்றம் இருக்கு. இது அமைச்சர் தொகுதியா? இந்த பேராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுது? இந்த பேராட்சி இங்க நடக்குதா? பேராட்சி நிர்வாகம் நடக்குதா இல்லையா? பேராட்சியில துப்புரவு பணியாளர் இருக்காங்களா இல்லையா? பேராட்சியில என்ன நிலைமை நடக்குது? இங்க அரசு மருத்துவமனையுடைய நிலைமையை பாருங்க. இதே நீடிச்சால், இதே நிலைமை நீடிச்சுச்சுன்னா பாமர மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மருத்துவமனையில இறங்கி போயிட்டு நான் இப்பதான் ஒரு டீ கடையில குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரியவர் சொல்றாரு, இங்க ஓபி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100ல இருந்து 150 200 ஓபி நடந்துட்டு இருந்துச்சுன்னா, ஆனா இன்னைக்கு அங்க நிலைமையை போய் பாருங்கண்ணே, அங்க என்ன நிலைமை நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த நிலைமை என்னங்க நடக்குதுங்க? இது அரசு கண்ட்ரோல் இந்த மருத்துவமனை இருக்கா இல்ல வேற யாரும் கண்ட்ரோல்ல இருக்கா? நீங்க அதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அரசு மருத்துவர்களை ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு பணி செய்யலாம். ஆனா இங்க வந்து எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு? அரசு மருத்துவமனையுடைய பொறுப்பாளர்களா எப்படி இருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய தலைமை மருத்துவருக்கு ப்ரொமோஷன் வந்து ஜேடி ப்ரொமோஷன் வந்து அவர் வந்து புதுக்கோட்டைக்கு மாற்றப்படுறாரு. ஆனா அவர் எப்படி தொடர்ந்து இங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு? எப்படி செயல்பட முடியுது? தயவு செய்து சிந்திக்கணும். அப்ப இந்த மருத்துவமனையுடைய அவல நிலையை அரசு போக்குமா போக்காதா? இந்த மாவட்ட நிர்வாகம் போக்குமா போக்காதா? தலைமையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் திட்டத்தை போடுறாங்க, எவ்வளவு பெரிய திட்டங்கள்லாம் போடுறாங்க. ஆனா அந்த திட்டங்கள் அரசு மருத்துவமனைக்கு வருதா இல்லையா? கடைசியா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஐசியூ குழா போடப்பட்டிருக்கு. ஏசி ஒர்க் ஆகுதா இல்லையா? இங்க ஐசியூ வார்டு ஒர்க் ஆகுதா இல்லையா? நாங்க ஆர்டிஐல கேட்க முடியும். ஆர்டிஐல கேட்டு, ஏன் ஆர்டிஐல கேட்டு இதை வந்து நாங்க வந்து செய்ய முடியும். இங்க இருக்கக்கூடிய பாமர மக்கள் செய்வாங்க. ஆனா நாங்க ஆர்டிஐல கேட்டு சமூக செயல்பாட்டாளர்கள் ஆர்டிஐல கேட்கிற எங்களுக்கு வேலையா? இங்க அரசு செயல்படுமா செயல்படாதா? நாங்க போய் ஆர்டிஐல மனு போட்டு மனு போட்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஏன் இதை வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க? இதை இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியுடைய நகர செயலாளர் என்ன பண்றீங்க? ஆளுங்கட்சியுடைய இருக்கக்கூடிய பொறுப்பாளர் என்ன பண்றீங்க? இதை கேட்கறதா இல்லையா? கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல இங்க வந்து அந்த ஐசியூக்கு வந்திருக்கு. அந்த பணம் எடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? ஐசியூ செயல்படுதா இல்லையா? தயவு செய்து சொல்லுங்க. இப்ப சொல்றோம், நம்ம மாவட்டத்துடைய துணை செயலாளர் நேதாஜி அண்ணன் கூட கேட்டாரு, தேமுதிகவுடைய என்ன கேட்டாரு? இங்க நடக்கக்கூடிய வார்டுகள்ல திடீர் இறப்பு ஏற்படுது. அந்த இறப்பை நீங்க இங்க தனியார் அதை வந்து உடல்கூறு ஆய்வு பண்றதுக்கான செயல் திட்டம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் மூடி வச்சிருக்கீங்க? அப்ப போதிய மருத்துவர் இருக்காங்களா இல்லையா? இங்க நடைமுறைக்கு வருதா இல்லையா? நீங்க தயவு செய்து பார்க்கணும். தேசிய நலத்திட்டம், தேசிய நலத்திட்டத்துல ஒரு குறிப்பான அமௌண்ட் வந்திருக்கு, அதை அறிவிச்சாங்க. ஆனா கடைசியில இந்த ஆலங்குடி மருத்துவமனைக்கு வந்திருக்கா இல்லையா? நீங்க அதை முக்கியமா கொடுக்கணும். அதே போல காயக்கல்ப திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 லட்சம் ரூபாய் நிதி வந்திருக்கு திட்டத்துல. அந்த நிதி என்னாச்சு? நீங்க ஒவ்வொன்னா வந்து பாருங்க. தற்கால பணியாளர்களை நியமிக்கிறீங்க. தமிழக அரசு நாங்க குறை சொல்லல. ஆனா இங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் என்ன பண்றாரு? திட்டங்கள் மக்களுக்கு வரணுமா வரக்கூடாதாங்க? இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய அவல நிலையை பார்க்கணுமா பார்க்க கூடாதாங்க? என்னங்க நடந்துகிட்டு இருக்கு ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில? நீங்க அதை கேட்கறீங்களா கேட்க மாட்டீங்களா? அரசு ஸ்கீம் இங்க வந்திருக்கா இல்லையா? அரசு ஸ்கீம்ல ஏதாவது செயல்பாடு நடக்குதா இல்லையா? அதை தெரியணுமா தெரியக்கூடாதா மக்களுக்கு? தயவு செய்து உளவுத்துறை நீங்க கரெக்டா ரிப்போர்ட் எழுதிக்கங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கு ரிப்போர்ட் எழுதிக்கங்க. உளவுத்துறை தயவு செய்து நீங்க மாவட்ட மாநில நிர்வாகத்துக்கு உங்களுடைய அரசுக்கு கவனத்தை செலுத்துங்க. இது போல தொடருமானால், இது போல நிகழ்வு தொடருமானால் இந்த ஆர்ப்பாட்டம் தாலுகாவில் அல்ல மாவட்ட ரீதியாக நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு காரணம் இருக்குங்க. அரசு பள்ளிக்கூடம் முடங்குது. அரசு பள்ளிக்கூடம் முடங்குறதுனால தனியார் பள்ளிக்கூடம் ஏறுது. அதே போலதான் இந்த பாமர மக்கள் கஷ்டப்பட்டு விவசாய இடத்துல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொட்டுறாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, படுக்க வச்சுக்கிட்டு காசை வாங்கி அனுப்பி விடுறாங்க. நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வுகள் தேவைப்படுறோம். அப்ப இந்த அரசு மருத்துவமனை முறையா செயல்பட்டுச்சுனாக்க ஏங்க பிரைவேட்ல போய் காசை கொட்டுறேன்? ஒரு 150 200 ஓபி பார்த்த இந்த மருத்துவமனை இன்னைக்கு ஒரு 5 கூட பார்க்கல முடியல, 6 கூட பார்க்க முடியல. அப்ப அந்த அரசுடைய லட்சணமா என்னமா? அப்ப அந்த அரசு என்ன பண்ணுது? மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அனைத்து கட்சி தோழர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.